குருதி கொடை தொடர்பாக நேற்று சில அரிய தரவுகளை தினமணி ஏடு வெளியிட்டிருக்கின்றது. அதை அப்படியே வாசிக்கிறேன், கேளுங்கள். இந்தியாவிலே நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இருக்கின்றார்கள். நாடு முழுமையும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு உரிமம் பெற்ற குருதி வங்கிகள் இருக்கின்றன. தேசிய மருத்துவ council, Indian National Medical Council இருக்கிறது. இவர்களுக்கு கீழே இந்த குருதி பிரிவுகளை ஆராய்வதற்காக ஒரு தனி பிரிவு இருக்கிறது. அதற்கு பேர் என்ஐஐஹெச், தேசிய நோய் எதிர்ப்பு குருதி நிறுவனம் அதற்கு பெயர். இப்போ இந்தியாவில் என்னென்ன நோய்களுக்கு அன்றாடம் குருதி தேவைப்படுகிறது என்றால், தலசீமா இரத்த அந்த குருதி சோகை நோய் உள்ளவர்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. அடுத்து அவ அப்படி வந்து நான் ஒன்றரை லட்சம் பேருக்கு தொடர்ந்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. அடுத்து நாள்தோறும் இந்தியாவில் சராசரியாக ஆயிரத்தி இருநூறு விபத்துகள் நேருகின்றன. அதை ஒரு கணக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அடுத்து இந்தியா முழுவதும் ஓராண்டில் ஆறு கோடி பெரிய அறுவை மருத்துவம் நடைபெறுகிறது. இருபத்தி நாலு கோடி மருத்துவம் அறுவை மொத்தம் இருபத்தி நாலு கோடி அறுவைகள் நடைபெறுகின்றன. இதில் முப்பத்தி மூணு புள்ளி ஒன்று கோடி பேருக்கு புற்றுநோய் தொடர்பான மருத்துவம் செய்யப்படுகிறது. ஒரு கோடி கருத்தரிப்பு தொடர்பான மருத்துவம் அதற்கும் உறுதி தேவைப்படுகிறது. இந்தியாவிலேயே இந்த பாம்பே ரத்தம் என்று சொல்வார்கள். அது இது நான் முதல் முறையாக கேள்விப்படுகிறேன். அதை ஒருவர் ஹெச்எஸ் பாசிட்டிவ் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இதுவரை தயாரிக்கப்பட்ட தரவுகளில் இந்தியாவில் இந்த பாம்பே குருதி வகை குருதி உள்ளவர்கள் நூற்றி எழுபது பேர் இருக்கிறார்கள். இதே போல வேறு சில குருதி அரிய குறிப்பீர்கள் இருக்கின்றன. மொத்தமே அப்படி ஒரு இருநூத்தி ஐம்பது பேருக்கு அரிய குருதிகள் இருக்கின்றன. இந்த இரத்த பிரிவு இந்த வங்கி வந்து உலகத்தில் இருபத்தி ஏழு நாடுகளுடன் சேர்ந்து செயல்படுகிறது. இந்த இதற்கான இதுல வந்து குருதி கொடை அளிக்கப்பட்ட பிறகுதான் ஏராளமான உயிர்கள் காப்பாற்றப்படுகின்றன. இப்பொழுது உடல் உறுப்பு கொடையும் அளிக்கிறார்கள், உடல் கொடையும் இறந்த பிறகு உடல் கொடையும் அளிக்கிறார்கள். இது போன்ற நாளுக்கு நாள் மருத்துவம் மேல் மீறி மனிதருடைய வாழ்க்கை வாழ்நாள் கூடி வருகிறது. நான் இதுவரை ஏழு முறை குருதி கொடை அளித்திருக்கிறேன். நீங்கள் அளித்திருக்கின்றீர்களா? இல்லை என்றால் இன்றே குருதி கொடை அளியுங்கள்.